உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். ஸ்ரீராமர் தோன்றிய ஸ்ரீ ராம நவமியை பற்றி இப்பொழுது நாம் விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பங்குனி மாதம் புனர்பூசம் நட்சத்திரம் Navami திதியில் ஸ்ரீராமர் பிறந்தார் என்கிறது புராணம். ஸ்ரீமத் நாராயணனின் ஸ்ரீராம அவதார திருநாளான இதனை Sri Rama Navami என்று கொண்டாடுவது வழக்கம். நல்லவர்களை உதாரணம் சொல்ல ஸ்ரீராமரைத்தான் குறிப்பிடுவார்கள். ஒரு தெய்வம் மனித ரூபமாக தோன்றி ஒரு நல்ல மனிதனுக்கு இன்னல்கள் நேர்ந்தால் எவ்வாறு அவன் நிலை இருக்கும் என்று எடுத்துக்காட்டாக தன்னையே உதாரணமாக எடுத்து காட்டினார் ஸ்ரீராமர். தந்தை சொல் மீறாதவர், ஏற்றத்தாழ்வு பாராமல் எல்லோரிடம் எளிமையாக பழகும் குணம் படைத்தவர். தன்னை நம்பி விரோதியே வந்தாலும் அவர்களை பழி வாங்காமல் அடைக்கலம் தரும் உத்தம குணம் படைத்தவர். இன்னும் இன்னும் எத்தனையோ சிறப்புகள் நிறைந்த ஸ்ரீ ராமபிரானின் சரித்திரத்தை படித்தாலே தீராத கஷ்டங்கள் தீரும். ஸ்ரீராம காவியத்தை கேட்டால் நன்மை என்றார் சீதை. அதை பற்றி இப்போது நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஸ்ரீராமருக்கு பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு ஸ்ரீராமரிடம் சீதை பேசிக் கொண்டிருந்த பொழுது, உங்கள் வாழ்வில் நடந்த சம்பவங்களை கேட்பது மகிமை வாய்ந்தது என்றார். அதற்கு ஸ்ரீராமர், எப்படி சொல்கிறாய் என்று கேட்டார். அதற்கு சீதை, ராவணனால் நான் கடத்தப்பட்ட பிறகு பல மாதங்கள் உங்களிடம் இருந்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதனால் இனி உயிரோடு வாழ வேண்டாம் என்று முடிவு செய்து தற்கொலை செய்ய எண்ணிய பொழுது hanuman வந்து உங்கள் சிறு வயது சம்பவங்களையும் நான் ராவணனால் கடத்தப்பட்ட பிறகு நடந்த சம்பவங்களையும் இனி எல்லாம் வெற்றியாக அமையும் என்று கூறினார். அதை கேட்ட பிறகு எனக்கு தைரியம் பிறந்தது. நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கை ஏற்பட்டது. அதன்படி ராவணனிடம் இருந்து நீங்கள் என்னை மீட்டுச் சென்றீர்கள். ஆகவே உங்கள் சரித்திரத்துக்கு மகிமை அதிகம் உள்ளது. கவலையில் இருக்கும் பொழுது யார் உங்கள் சரித்திரத்தை படிக்கிறார்களோ அல்லது கேட்கிறார்களோ அவர்களின் கவலை தீரும். அத்துடன் ஹனுமாரின் அனுகிரகம் கிடைக்கும் என்றார் அன்னை சீதாதேவி. ஆம், எங்கேயெல்லாம் ஸ்ரீராம நாமமும் ஸ்ரீராம காவியமும் கேட்கிறதோ அங்கேயெல்லாம் சீதாதேவியும் ஸ்ரீராமரும் தோன்றுவார். அவர்களுடன் லட்சுமணனும் ஆஞ்சநேயரும் தோன்றி ஸ்ரீராம காவியத்தை யார் கேட்கின்றார்களோ அவர்களுக்கு என்றும் துணை இருப்பார்கள். Sri Rama Navami அன்று பெருமாள் ஆலயத்திற்கோ ஸ்ரீராமர் ஆலயத்திற்கோ சென்று துளசி மாலை அணிவிக்க வேண்டும். வெல்லம் ஏலக்காய் இரண்டும் கலந்து தயாரித்த பானகம் வைத்து அத்துடன் நீர்மோர் வைத்து வணங்க வேண்டும். ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். அத்துடன் ஸ்ரீ ராம நாமத்தை உங்களால் முடிந்த அளவில் எழுதி அதை மாலையாக கட்டி ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு அணிவித்தால் துன்பங்கள் நெருங்காது, என்றென்றும் வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.